நம்ம Chicken வச்சு ஒரு கிரேவியும் ஒரு chicken பிரியாணியும் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போ நான் அதுக்கு வந்து அரை கிலோ Chicken வந்து பிரியாணிக்கும் அரை கிலோ Chicken வந்து குழம்புக்கும் எடுத்துக்கிறேன். இப்போ அதுக்கு ஹோல் கரம் மசாலா போட்டு நம்ம தாளிச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு நான் குழம்புக்கு தாளிக்க போகிறேன் பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு போட்டு தாளிச்சிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் அரிஞ்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் போட்டுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். 2 தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ஓரளவு வதங்கின பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ரொம்ப போட்டால் டேஸ்ட்டு மாறி போய்டும். அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு நான் கழுவி வச்சு அந்த சிக்கனை அரை கிலோ சிக்கனை அதில் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இப்போ மஞ்சள் பொடியும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்கள். ஒரு வதக்கு வதக்கிட்டு அது கூட உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு நம்ம குழம்புக்கு போட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நம்ம மிளகும் குழம்புல அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தேவையான தண்ணி வச்சு நான் வந்து குக்கரில் 2 விசில் வச்சு எடுக்க போகிறேன் பாருங்கள். இப்போ 2 விசில் வச்சு எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. இது நல்லா கறி வெந்துருச்சு. வெந்த பிறகு இப்போ வந்து அதில் வந்து நான் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, நம்ம முருங்கைக்காய் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு நான் வந்து அதில் வேக வைக்க போகிறேன். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ உப்பு பத்தலைன்னா நீங்கள் பார்த்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு வேணாலும் போட்டுட்டு அடுத்தது இதை மூடி வச்சுட்டு இது வேகிறதுக்குள்ளே நான் வந்து தேங்காய், சோம்பு, மிளகு கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன் பாருங்க. தேங்காய் கொஞ்சமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி கொதிக்க வச்சு எடுத்து வச்சு இந்த குழம்பு ரெடி ஆகிட்டு இப்போ chicken gravy ready ஆகிடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு நான் வந்து அரை கிலோ அந்த Chicken எடுத்திருக்கேன். லெக் பீஸாக எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டோட உப்பு போட்டோம்னா ஒரு மாதிரி விரைச்சிக்கிட்ட மாதிரி இருக்கும். அதனால் வெறும் உப்பும் உப்பு போடாமல் மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் போட்டு பெரட்டி அமுக்கி வச்சிட்றேன். கொஞ்சம் நேரம் நம்ம தாளிக்கிறதுக்கு முன்னே இதை செஞ்சுட்டு நம்ம தாளிக்க ஆரம்பித்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சரி அமுக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நான் ஹோல் கரம் மசாலா போட்டுட்டு அதுக்கு என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். நான் வந்து ரம்பா இலையும் போட்டிருக்கேன். அது போட்டுட்டு அடுத்தது அது பொரிஞ்சோடனே வெங்காயம் தாளிச்சிக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் தான் போடணும் இதுக்கு. பெரிய வெங்காயம் நல்லா ஓரளவு கோல்டன் ப்ரௌன் வரணும். அந்த அளவு வந்த பிறகு நம்ம ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன், ஒரு கைப்பிடி புதினா எடுத்திருக்கேன். ரெண்டையும் நான் வந்து போட்டு அதிலே வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். ஓரளவு வதங்கினோடனே இப்போ வதக்கியாச்சு. அடுத்ததாக அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நம்ம ஏற்கனவே சிக்கன்லேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம். அதனால் இதுக்கு கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். இப்போ போட்டுட்டு நம்ம பெசரி வச்ச சிக்கனை வந்து அதில் போட்டுருவோம். அதில் போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கிறேன். 2 நிமிஷம் பெரட்டி எடுத்துடுறோம். பெரட்டிட்டு இப்போ நான் அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் வேகும். அதுக்காக நான் எடுத்துருக்கேன் பாருங்கள்.
இப்போ வந்து இது வந்து நான் நாட்டுக்கோழி தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், தயிர் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் பெரட்டி எடுத்துக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் இப்படி பெரட்டினோம்னா ஓரளவு அந்த தயிரோடு சேர்ந்து எல்லாம் கலந்துரும். இப்போ அதுக்குள்ளே நான் அரைக்கிற மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிளகு, ஜீரகம், பாதாம் பருப்பு, ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பாதாம் பருப்பு ஊற வச்சதையும் போட்டு அரைச்சி எடுத்துருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் இதில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக மிளகு போடணும், ஜீரகம் நிறையா போடணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு போட்டால் போதும். ஒரு 10 பாதாம் பருப்பு போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். அடுத்தது தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி போட்டுட்டு அது கூட நான் வந்து ஒரே ஒரு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், ஒரு டீஸ்பூன். அப்புறமா அந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கிறோம். சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டு இப்போ நம்ம வதக்கிட்டுறோம். இப்போ வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அதே மாதிரி வதக்கி விட்டுட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்தோடனே நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்படி அமுக்கி வச்சு ஒரு தட்டை போட்டு இப்போ நான் மூட போகிறேன். இப்போ வந்து அதில் வந்து கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலாவும் 1/4 ஸ்பூன் போட்டுட்டு காரம் நம்மளுக்கு எது எவ்வளோ வேணுமோ அது மாதிரி போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், நான் ஒரு தட்டை போட்டு மூடிட்டேன். இப்போ அந்த தட்டை போட்டு மூடின பிறகு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னாக்கா இந்த தயிரோடு சேர்த்து வேகும்போது நல்லா சீக்கிரமாக வெந்துடும். முக்கால் பாகம் வெந்துடுச்சு சிக்கனு. நல்லா வெந்துட்டு பாருங்கள், அந்த எலும்பை விட்டு அது தனியாக வெளியில் வந்துடுச்சு. இப்போ முக்கால் பாகம் அது வெந்துடுச்சு. இப்போ என்ன செய்கிறோம், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து போட்டு கீராமல் அப்படியே சும்மா முழுசாகவே போட்டுறேன். போட்டுட்டு அதையும் செத்த நேரம் திரும்ப மூடி வைக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வந்தோடனே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே தான் நம்ம போட்டோம்னா நல்லாயிருக்கும் பிரியாணி. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இப்போ நான் வந்து அதுக்கு முன்னாடியே இந்த ஜீரக சம்பா ரைஸ் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் முன்னாடி தாளிக்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ அதனால் 1.5 டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இப்போ நான் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு செக் பண்ணுறதுனா செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ நான் ஊற வச்ச அரிசியை அதில் போட்டுக்கிறேன். நம்ம 1க்கு 1.5 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். 2.75 ஊற்றினா கூட போதும். எனக்கு வந்து பழைய அரிசிங்கிறதுனால நான் 3 டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ நான் எல்லா அரிசியும் போட்டுட்டு இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. எல்லா அரிசியும் போட்டுட்டு ஒரு முடி லெமன், ஒரு பாதி முடியை ஒரு லெமனில் பாதி முடியை மட்டும் புழிஞ்சி அதில் விட்டுறேன்.
சாதம் அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்காக இதை லெமனை புழிஞ்சு விட்டுட்டு இப்போ சாதத்தை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு இப்போ முக்கால் பாகம் தண்ணி கொதித்து அந்த அரிசி மேலே தெரிகிறப்ப நம்ம வந்து வெயிட்டு போடணும். இப்போ தான் நம்ம போடணும். அரிசி லைட்டாக மேலே தெரிகிற அளவு கொதித்த பிறகு தான் நம்ம போட்டோம்னா குழஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம்னா, 5 நிமிஷம் சிம்லேயே வச்சிட்டோம்னாக்கா பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். 5 நிமிஷங்கிற இடத்துல 10 நிமிஷம் கூட வைக்கலாம். நம்ம தண்ணி கம்மியாக வச்சோம்னா 10 நிமிஷம் கூட வச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், அடி பிடிக்கல, நல்லா பொல பொலன்னு உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க. காரம் ரொம்ப இல்லாமல் நான் வெள்ளையாக பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த பிரியாணியை வந்து சிக்கன் 65 முட்டையை வந்து லைட்டாக மிளகுத்தூள் போட்டு வறுத்துருக்கேன். வறுத்துட்டு ரைத்தா, இப்போ வெங்காய ரைத்தாவோட இது சிக்கன் குழம்பு வச்சு நான் வந்து சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.